ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumaisamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப கரை பிடிச்சி போன சிங்கை எப்படி வந்து புதுசு போல் மாற்றுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்மளுக்கு மெயினாக வந்து தேவைப்படுற இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா வாழைப்பழத்தோட தோல் தாங்க. வாழைப்பழ தோலை வச்சு நம்ம வந்து க்ளீனிங் வந்து பண்ண முடியுமா அப்படின்னு நினைப்பீங்க. ரொம்ப சூப்பராக வந்து பண்ணிடலாங்க. அந்த வாழைப்பழத்தோட தோலில் வந்து நல்லா வந்து எஃபெக்ட் இருக்குது. க்ளீனிங்க்கு இது ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், இந்த சிங்கை தான் வந்து நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். இது இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எவ்வளோ வந்து ஒரு கரையாக இருக்குது பாருங்கள். இதை தான் நம்ம வந்து புதுசு போல் மாற்ற போகிறோம். அதுக்கு வந்து நம்மளுக்கு மெயினாக தேவைப்படுறது வாழைப்பழ தோல் தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு 3 வாழைப்பழத்தோட தோல் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் எந்த வாழைப்பழ தோல் வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம வேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு தூக்கி போடுற வாழைப்பழ தோலை வச்சு நீங்கள் இனிமேல் க்ளீனிங்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைகளை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசையும் போது நம்மளுக்கு கைகளை வந்து கொஞ்சம் ஒட்டத்தான் செய்யும் வாழைப்பழ தோலுங்கிறதுனால. நீங்கள் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்படி நம்ம பிசைஞ்சு விட்டுட்டு இதை அப்படியே வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற விட்டுறணுங்க. இது ஊறினாதான் நம்மளுக்கு நல்லா வந்து ஒரு லிக்விட் வந்து நம்மளுக்கு இதுலேருந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கிட்டேன். இது அப்படியே வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 4 மணி நேரம் அப்படியே வந்து ஊற விட்டுடலாம். ஊறினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் ஒரு 4 மணி நேரம் கழித்து பார்க்குறேன். நல்லா வந்து ஊறி இருக்கு பாருங்கள். நம்மளுக்கு கலர் தண்ணி வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது இந்த தண்ணியை வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வந்து கொஞ்சம் சேர்த்து நம்ம வந்து லிக்விட் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துணி துவைக்கிற லிக்விட் சேர்த்துக்கோங்க. இது நான் வீட்டிலேயே ரெடி பண்ண லிக்விட் தாங்க. இதோட வீடியோ வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் பிழியும் போது நல்லா வந்து நுரைச்சி பொங்கி வரும். இப்போ அடுத்ததாக நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். அந்த வாழைப்பழ தண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதிகம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ வாழைப்பழ தோலோட தண்ணி சேர்த்தோன்னா நல்லா வந்து நுரைச்சி க்ரீமியாக வரும் பாருங்கள். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா க்ரீம் பதத்தில் வரும்.
இந்த லிக்விட் வச்சு தான் நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க லிக்விடில் வந்து இது போல் ஸ்டீல் கம்பி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்குவோம். இதை வச்சு நம்ம வந்து அந்த சிங்கில் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம தேய்ச்சி முடித்தோன்னே இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா ஊறணும். இந்த சிங்க் வந்து அதிகமாக வந்து கரை பிடிச்சிருக்கிறதுனால நான் ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வைக்கிறேன். உங்கள் சிங்க் வந்து இந்த அளவுக்கு கரை இல்லை, லேசாக தான் கரை இருக்குன்னா நீங்கள் தேய்ச்ச உடனே வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து பளிச்சுன்னு போயிடும். இப்போ நான் சிங்க்கு அதுக்கு மேலே உள்ள டைல்ஸ் எல்லா இடத்துலையுமே இதை நான் வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். இப்போ தேய்ச்சி முடிச்சுட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே வந்து நல்லா ஊற விட்டுடலாம். இப்போ இந்த சிங்க் வந்து ஊறிக்கிட்டு இருக்க டைமில் இன்னொரு பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பேஸ்ட் வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு கைகளை வச்சு நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இது எதுக்காக ரெடி பண்ணுறோம்னா நம்ம ஊறின சிங்கை வந்து இந்த பேஸ்ட்டு தண்ணியில் தொட்டு தொட்டு தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்காக தான் வந்து இது ரெடி பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சிங்க் வந்து நல்லா வந்து ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ அந்த ஸ்டீல் கம்பியை வந்து இந்த பேஸ்ட்டு தண்ணியில் நல்லா தொட்டு நம்ம வந்து சிங்கில் வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்படி நம்ம இந்த பேஸ்ட்டு தண்ணியை தொட்டு தேய்க்கும் போது ரொம்ப சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். நம்ம அந்த சிங்க் பைப்புலலாம் வந்து பேஸ்ட்டு தண்ணியை தொட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. சாதாரணமாக வந்து சிங்க் பைப்பில் வந்து பேஸ்ட் வச்சு தேய்ச்சா ரொம்ப புதுசு போல் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் நல்லா எல்லா பக்கமும் தேய்ச்சி விடுறேன். தேய்க்கிறப்ப உங்களுக்கே தெரியும் கரை வந்து எவ்வளோ சூப்பராக வந்து போகுது பாருங்கள். கொஞ்சம் கரை அதிகமாக உள்ள பக்கத்தில் கொஞ்சம் வந்து அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. இப்போ நான் ஒரு கையில் ஃபோனை வச்சுட்டு தேய்க்கிறதுனால எனக்கு சரியாக வந்து தேய்க்க வரல. நான் வந்து தேய்ச்சிட்டு எல்லா பக்கமும் தேய்ச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் எல்லா பக்கமும் நல்லா வந்து தேய்ச்சிட்டேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ ஒரு கரையாக இருந்த சிங்க் வந்து எப்படி வந்து புதுசு போல் மாறிடுச்சு பாருங்கள். வாழைப்பழ தோலுக்கு வந்து க்ளீனிங்க்கு உள்ள எஃபெக்ட் வந்து நிறையா இருக்குங்க. அதனால இனிமேல் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இது போல் நீங்கள் லிக்விட் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து பாத்ரூம் சிங்க் மட்டும் இல்லாமல் பாத்ரூம் டைல்ஸ், அதுக்கப்புறம் kitchen tiles, kitchen counter top எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் இந்த லிக்விட் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம வந்து துடைக்கும் போது ரொம்ப சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேஸ்ட்டாக வந்து தூக்கி போடக்கூடிய வாழைப்பழ தோலை வச்சு எப்படி வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிட்டோம் பாருங்கள். இதுக்காக நம்ம அதிக காசு கொடுத்து கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த நீங்கள் வாழைப்பழ தண்ணியை வந்து நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுறப்ப அதை எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வாழைப்பழ தண்ணியை வந்து உங்கள் வீட்டில் உள்ள செடிங்களுக்கு கூட ஊற்றலாங்க, ரொம்ப சூப்பராக வந்து வளரும். இப்போ நான் இந்த பாக்கி இருக்கிற வாழைப்பழ தண்ணியை வந்து நான் எங்கள் வீட்டில் உள்ள கத்திரிக்காய் செடிக்கு வந்து ஊற்றுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் கிளீனிங் டிப்ஸ் வீடியோ நிறைய வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.